ஆராதிக்கும்படியாய் கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து இந்த காலவெளியிலுமாய் கூட இந்த வருடம் தொடங்கி இந்த 11 மாதம் வழி நடத்தி இந்த 12வது மாதத்திற்குள்ளாய் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அவர் உயர்ந்தவர், அவர் பெரியவர், அவர் சிறந்தவர், அவர் மாறாதவர், அவர் எல்லாவற்றிற்கும் பாத்திரராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தின் பிரகாரமாய் கூட அவர் நம்மை நினைத்து இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தகப்பன், நம்மை நினைவாகவே இருக்கிற அவரை முழு உள்ளத்தோடு இந்த காலவெளியிலே ஆராதிக்கிற ஜனங்களாய் உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வாய்களை திறந்த கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து இந்த வருடத்தை நாங்கள் ஆரம்பிக்கும் போது அற்பமாய் ஆரம்பித்தாலும் வேதம் சொல்லுகிறது, ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூரணம் என்று சொல்லி சம்பூரணமாய் நம்மை நடத்தி வருகிற அந்த சம்பூரணத்தின் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் கூட ஓ கர்த்தாவே நமக்கு நன்றி செலுத்துகிறோம் டாடி. எங்களை கண்டவரும் எங்களை காப்பவரும் எங்களை பாதுகாத்து எங்களை நடத்தி வந்தவரும் எங்களுக்கு புயல் காற்றிலும் புகலிடமாயிருந்து உம்முடைய செட்டைகளிலே மறைத்து எங்களை நடத்தி வந்திருக்கிற என் தாசனை நோக்கி, என் தகப்பனை நோக்கி ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோமே, துதிக்கிறோம். உரத்த சத்தத்தோட கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து வேதம் சொன்னது போல அவர் நம் நினைவாகவே இருக்கிறார். கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார். கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? கர்த்தர் என்னை நினைத்ததுனாலதான் இந்த கடைசி மாதத்துல, இந்த நேரத்துல, இந்த நிமிஷம் வரையாய் கூட, என்னுடைய நாட்கள் வரையாய் கூட கர்த்தர் என்னை நடத்தி வந்திருக்கிறார். எங்களை மறவாமல் எங்களை நடத்தி வந்த தகப்பன், நல்ல எபினேசரா எங்களை பாதுகாத்து எங்களுக்கு உதவி செய்து எங்களை ஏந்தி தாங்கி எங்களை நடத்தி வந்த அந்த நல்ல தகப்பனை நோக்கி மாறாத உம்முடைய கிருபைகளை எண்ணி நன்றி செலுத்துகிறேன். அந்த நல்ல தகப்பனை நல்ல சத்தத்தோடு கூட உடைய வாயை நகைப்பினாலும் உடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவேன் என்று சொன்னவர் கர்த்தர் இந்த காலவெளியிலே நமக்கு ஜீவனை கொடுத்தது. நம்முடைய நாசிலே சுவாசமுள்ள யாவரும் கர்த்தரை துதிப்பார்களாக என்று சொன்னது போல இந்த நாளிலே சுவாசத்தை கொடுத்தது அவரை ஆராதிப்பதற்காக, அவர் நாமத்தை உயர்த்துவதற்காக, அவருக்கு நன்றி செலுத்துவதற்காக. ஓ thank you Jesus.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடினோம் அல்லவா, ஆண்டவரே உம்முடைய கிருபை இல்லாம எங்களால வாழ முடியாது என்று சொல்லி நாங்கள் பாடினோம் அல்லவா. எங்களை விட்டு விலகாத கிருபைகளை எண்ணி ஆண்டவரே நாங்கள் உடைக்கப்பட்ட நேரத்துல எங்களை உருவாக்கின உம்முடைய கிருபைகளுக்காக, நாங்கள் ஒன்றுமில்லாத நேரத்துல எங்களுக்கு உதவி செய்த உம்முடைய கிருபைகளை எண்ணி ஆண்டவரே நாங்கள் தள்ளாடுகிற நேரத்துல ஆண்டவரே எங்கள் முழங்கால்களை பலப்படுத்தின உம்முடைய கிருபையை எண்ணி, உம்முடைய கிருபையை எண்ணி நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் daddy. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Lord. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Praise the Master. U nalarabo shadana ramodi nilarabo karima nalaraba. Uriando nalarabo shadana rimoda nalarabo karima nalaraba. Oh, thank you, Jesus. Thank you, Lord. Hallelujah. இதுவரை எங்களை கரம் பிடித்து கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். இதுவரை எங்களை கரம் பிடித்து கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். Thank you, Jesus. Hallelujah. Praise the Lord. Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Lord. அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லையப்பா. எத்தனை பேர் சொல்றீங்க, ஆண்டவரே நடந்து வந்த பாதையில கர்த்தர் ஒருவரே எங்களுக்கு துணையாயிருந்தது, ஒரு சேதம் இல்லாம அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு இருந்த தகப்பன் என்னோடு கூட இருந்து ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், எங்களை நடத்தி வந்திருக்கிறீர். அந்த நல்ல தகப்பனை நோக்கி, ஓ thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. ஆவியானவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. ஏன் தெரியுமா? உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எத்தனை பேர் சொல்றீங்க? எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் என் கன்மலை நீர். என் கூட சேர்ந்த வண்ணமாய் கூட உணர்ந்து இந்த பாடலை பாடு. கர்த்தருடைய நாமத்தை நாம் ஒருமித்து உயர்த்துவோம். Thank you, Jesus. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா.
வாய்களை திறந்து உரத்த சத்தம்.
தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா.
மறுபடியும் உங்க
கிருபை எங்களை விட்டு இமை பொழுது விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுது விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர்.
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும்
எங்கள் கன்மலை நீர்.
செங்கடலை நீர் பிளந்தீர்,
செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர்.
மறுபடியும் சொல்லுமே.
செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர்.
எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடுவோம் எங்கள் கண்மாலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடுவோம் எங்கள் கண்மாலை நீ.
எங்கள் தேவனே,
எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடுவோம் எங்கள் கண்மாலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடுவோம் எங்கள் கண்மாலை நீ.
பலவித சோதனையா
புடமிடப்பட்டோமையா பொன்னாக மாற்றிவிட்டீ, புது இருதயம் தந்து விட்டீ.
எங்க தலையை எண்ணெயினால்
அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ.
இந்த காலவேளையில
எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ.
இந்த காலவேளையில சந்நிதியில வந்து
எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர்.
உன் தலையை எண்ணெயினால்
எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர்.
எண்ணெயினால் Right now,
எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர்.
ஆராதித்துக் கொண்டிருக்கிற
எங்கள் தலைவன் நீ, எங்கள் ராஜா நீ,
நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மாலை நீர், எங்கள் தேவன் நீர்,
எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மாலை நீ.
அக்கினியில் நடந்து வந்தோம்,
ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா.
மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க.
அக்கினியில் நடந்து வந்தோம், நாங்கள் சேதம் ஒன்றும் இல்லையப்பா.
ஏன் தெரியுமா? உலாவுகிற கர்த்தர்
தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோம். இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம். எங்கள் ஆயுள்
உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள்
உள்ளவரை
இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம்.
எங்க தலையை
எண்ணெயினால் அபிஷேகம் செய்துவிட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்துவிட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்துவிட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்துவிட்டீர்.
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர்,
நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர்.
தலையை எண்ணெயினால் அபிஷேகம், தலையை எண்ணெயினால் அபிஷேகம்.
அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனா சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை
எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
உன்னை விட்டு விலகாது.
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
நீ சொல்லி ஆராதிக்க
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
அவர் பெரியவர்,
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்களேன், எங்கள் தேவன் நீர். நீ சொல்லப்பட உரிமையோடு வேதம் சொல்லுகிற அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்த அந்த நல்ல தகப்பன் தேற்றரவாளனா இதுவரையா இருந்து எனக்கு போதித்து என் பாதையை கர்த்தர் காட்டி கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆலோசனையின் பிரகாரமாக என்னை நடத்தி வந்து எல்லா அக்கினியின் மத்தியிலும் எல்லா கோணலாளர் மத்தியிலும் இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார். அவர் நிச்சயமா என்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார். கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார். என்னை நினைத்திருக்கிறார். என் கூட வருகிறார். என் கூட வருகிறார். இதுவரையாய் கர்த்தர் எவ்வளவு கிருபை என்னோட கூட வந்து எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்து என்னை தப்புவித்து நடத்தி வந்தவர். உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
ஆண்டவரே, இந்த கிருபை எங்களை ஒரு நாள் விட்டு செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். Thank you, Jesus. எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். ஆமென். ஆண்டவரே, இந்த 11 மாதம் எனக்கு வந்த எல்லா சூழ்நிலையிலும் மத்தியிலும் தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லாம் பயத்திற்கு நீங்கலாக்கி விட்டார் என்று சொன்னது போல, நாங்கள் கூப்பிடப்படும் போதெல்லாம் எங்களுக்கு செவி கொடுக்கிற தகப்பனா, எங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்து எங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தகப்பனுக்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாய் உமக்கு நன்றியுள்ளவர்களாய் உம்முடைய பாதத்திலே வந்து உம் நாமத்தை நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம் daddy. Oh, thank you, Jesus. Thank you, Lord. நாங்கள் நடந்து வந்த பாதைகள் எல்லாம் ஆண்டவரே, கர்த்தருடைய கரம் ஒன்றே எங்களை நடத்தி வந்திருக்கிறது. Thank you, Jesus. Hallelujah. எவ்வளவு பெரிய தகப்பன் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் அறிந்திருக்கிறோம் டாடி. ஆண்டவரே, இந்த வருடத்துல, இந்த கடைசி மாதத்துல, இந்த முதல் நாளில, முதல் மணி நேரத்துல இந்த சமூகத்துல உம்முடைய பாதத்துல வந்து நாங்கள் ஆராதித்திருக்கிறோம். உம்முடைய பாதத்துல அமர்ந்து மரியாளை போல நல்ல பங்கை தெரிந்து கொள்ளும்படியா நாங்கள் வந்திருக்கிறோம். வெறும் பாட்டோடு மாத்திரம் அல்ல ஆண்டவர், இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் பாடியிருக்கிறோம். எங்களை கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். இதுவரை எங்களை நடத்தி வந்திருக்கிறார். இனியும் கர்த்தர் நீர் நடத்துவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு தொடர்ந்து ஓட உம்முடைய பலத்தை ஒவ்வொருக்கும் கொடுத்து கர்த்தர் உம்முடைய பாதையிலே நீர் நடத்துவீராக. இந்த காலவேளையில உம்முடைய சமூகத்துல வந்து ஆராதித்த ஒவ்வொருவரோடு கூட டாடி தேவ பிரசன்னம் இறங்கினதற்காக நன்றி செலுத்துகிறோம். மீதியான நேரங்களும் உம் அன்பு கரத்தில் கொடுக்கிறோம். நீர் ஒருவரே பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. நாம் யாரும்.